ஏப்ரல் இருபத்தி ஒன்பது, சித்திரை பதினேழு. கருவி. உலகனைத்தையும் ஆட்டுவிக்கும் ஒண்பொருளே, நான் உன் கையில் கருவியாயிருப்பதற்கு ஒப்பான பேறு வேறு யாதுளது? தெய்வத்தினிடம் தன்னை அறவே ஒப்படைத்து விட்டவன் ஆக்ஞாபிக்காது ஆளுகிறான். ஏனென்றால் தெய்வத்துக்கு கீழ்ப்படிந்திருப்பவனுக்கு உலகெல்லாம் கீழ்ப்படுகிறது. அவன் எண்ணியபடி காரியம் நிறைவேறுகிறது. குழந்தை போன்று அவன் பேசுகிறான். மக்கள் எல்லாரும் அவன் சொல்லுக்குச் செவி மடுக்கின்றனர். ஈஸ்வர சங்கல்பம் அவன் வாயிலாக வெளியாகிறது. ஆகையால் தளர்ச்சிக்கும் சந்தேகத்துக்கும் ஆங்கு இடமில்லை. கருவியாயிருப்பவன் கர்த்தாவோடு ஒன்றாகி விடுகிறான்.
நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாச்சின்.
இடக்கரத்தாலும் அம்பெய்ய வல்ல வீரா, நீ என் கையில் கருவியாய் மாத்திரம் இருக்கக் கடவாய். பகவத்கீதை.